எதுவும் கடந்து போகும் இந்த உலகத்தில் மனம் நம்பும் மறுநாளை.
முடிந்த பொழுது, விடியும் பொழுது, நம்பும் மனம் விடியும் நாளை.
தொடங்கிய பொழுதுல எண்ணியவை தொடங்கிய போது, முடியும் பொழுதுல எண்ணியவை முடியாத போது, முடிந்த பொழுதுல முடியாதவை யாவும் விடியும் பொழுதுல எண்ணியவை யாவும் ஒரு நாள் முடியும் என நம்பும் மனம்.
விடியும் பொழுது ஒரு நாள் முடியும் என நம்பும் மனம்.
நம்பினால் எல்லாம் கூடும்.
நம்பினால் எல்லாம் கூடும்.
எதுவும் கடந்து போகும் இந்த உலகத்தில் மனம் நம்பும் மறுநாளை. விடியும் பொழுது தொடங்கும் பொழுது அன்றைய பொழுது நிறைவாக இருக்கணும்னு மனசு நினைக்கும்.
தொடங்கிய பொழுது எண்ணியவை தொடங்கிய போது, முடிந்த பொழுது தொடங்கியது முடியாத போது, முடியும் பொழுதில் எண்ணியவை யாவும் விடியும் பொழுதில் ஒரு நாள் முடியும் என நம்பும் மனம். நம்பினால் நம்பினால் எல்லாம். நம்பினால் எல்லாம்.
விடிந்த பொழுது முடியும் பொழுது முன்னெடுத்த வேலை சில வேளை முடியும், சில வேளைகள் முடியாமல் நிற்கும்.
தொடங்கியது முடியாத போது, முடியும் பொழுதில் எண்ணியவையாவும் விடியும் பொழுதில் ஒரு நாள் முடியும் என நம்பும் மனம்.
எண்ணியவை முடியாத போது அன்றைய பொழுது முடிகிற போது மனம் நம்பும் மறுநாளை. ஒவ்வொரு பொழுதும் இவங்க கூட இருந்தா யாருன்னு சொல்லணும்ல, சொல்லித்தான் தெரியணுமா? இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க.
எல்லாம் கூடும், எல்லாம் கூடும்.
வாழ்வு தரும் நல்வார்த்தைகளோடு,
எல்லாம் கூடும்,
கூடி வரும் நேரத்தோடு,
எல்லாம் கூடும்.
கை கொடுக்கும் நம்பிக்கையோடு.
நம்பினால் எல்லாம் கூடும்.
நான் சொன்ன இந்த 3 பேரும் எப்பவும் நம்ம கூட தான் இருப்பாங்க. ஆனால் நாம தான் அவங்க கூட இருக்கணும். நீங்கள் எப்படின்னு தெரியல, நான் அப்படி இருந்ததில்லை. அப்படி இருக்கணும்னு தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கிற ஒரு ஆள், அவ்வளவுதான்.
நம்பினால் எல்லாம் கூடும். முடியும் பொழுதில் எண்ணியவையாவும் விடியும் பொழுதில் ஒரு நாள் முடியும் என நம்பும் மனம், நம்பினால் எல்லாம் கூடும்.